அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுகவிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சர் விலகப் போகிறதா ஒரு தகவல். அது யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நான் வந்து ராயபுரம் தொகுதியில் கொடிகட்டி பிறந்தேன். ஆனால் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நான் தோற்று போயிட்டேன். இப்படியெல்லாம் பேசி மீடியாக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தினவர் தான், வேற யாரும் கிடையாது, டி ஜெயக்குமார். அவர் சொல்லியிருக்காரு செய்தியாளர் சந்திப்பில், எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோடு கூட்டணி வைக்க மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு நிறையா இருக்குது. அப்படி கூட்டணி வச்சிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நான் அதிமுக விட்டு விலகிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அளவில் ஜெயக்குமார் வந்து நெருக்கடி கொடுக்குறார். எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிருவீங்களா அப்படின்ட்டு. அது இன்னும் ஆறு மாதம் கழித்து நீங்கள் பார்க்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். எங்களுக்கு முதல் எதிரி திமுக தான் அப்படின்னு இருக்கார். முதல் எதிரி திமுக தான் அப்படின்னா மற்ற கட்சிகள் எல்லாமே கூட்டணிக்கு தயாராக நாங்களும் இருக்கிறோம், அவங்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குருவோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய உள்ளர்த்தம். இப்போ எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபி பக்கம் நகர ஆரம்பிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொது தேர்தலில் நாங்கள் கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் எஸ்பி வேலுமணி அவருடைய இல்ல திருமண விழாவிற்கு பிஜேபியினுடைய தலைவர்கள் எல்லாருமே போய் கலந்துக்கிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து பிரதமர் மோடியை புகழ்ந்து பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனும் எஸ்பி வேலுமணி அவர்களுமே வந்து மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை வந்து கொடுக்குறாங்க. அவரால் சமாளிக்க முடியலை. இந்த நெருக்கடியிலேருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னா பிஜேபியோட நம்ம கூட்டணி வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் ஆறு மாதம் கழித்து இந்த கூட்டணி பற்றி கேளுங்கன்னு சொன்னது ஜெயக்குமாருக்கு சுத்தமாகவே பிடிக்கலை. அதனால தான் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது மிகுந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது, பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார், அப்படி வச்சார் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அதிமுகவில் வந்து விலகிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ராயபுரம் தொகுதியில் நான் இருபத்தி ஐந்து ஆண்டு நான் கொடிகட்டி பிறந்தேன், பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தான் நான் வந்து தோல்வியை சந்தித்தேன், சிறுபான்மையினர் வந்து எனக்கு வந்து ஓட்டு போடலை அப்படின்னு வந்து சொன்னார். எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியிலேருந்து விலகிட்டார். இதே ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தன் தான் தென்சென்னையில் போட்டியிடுறார். அங்கே அதிமுக டெபாசிட் இழக்குது.
ஜெயக்குமார் சொல்கிறார்ல, நாங்கள் பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால தான் நான் வந்து தோற்று போயிட்டேன்னு சொல்லி. பிஜேபியோட கூட்டணி வைக்காம தானே பாராளுமன்ற தேர்தலில் சந்திச்சாரு, ஏன் வந்து டெபாசிட் போகணும்? எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையாக செயல்பட முடியலை. எடப்பாடி பழனிசாமி கூட அதிமுக வந்து ஒருங்கிணைந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்தித்து அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கனவுல இருந்தால் கூட அவருக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை கொடுத்து ஓபிஎஸ்ஸை சேர்க்கக்கூடாது, இது பிஜேபியோட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிற மிகப்பெரிய அளவில் நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஆட்கள் யார் அப்படின்னா C V Shanmugam, K P Munusamy, D Jayakumar, R B Udhayakumar. இந்த நாலு பேரும் கட்சியை விட்டு ஒளிஞ்சாங்கன்னு வச்சுங்க, இந்த கட்சி நல்லாவே இருக்கும். ஒருங்கிணைப்புலாம் பேசப்படும் போதெல்லாம் வந்து இந்த நாலு பேரும் தான் வந்து இடையில வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. அவர் ஜெயக்குமார் சொல்கிறாருல்ல, பிஜேபினால தான் நாங்கள் வந்து தோற்று போயிட்டோம், பிஜேபினால தான் நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி இல்லாமல் தான் இருந்தீங்க, தனிச்சு தான் களத்தில் போட்டிக்கிட்டீங்க. ஏன் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தொகுதியாவது வெற்றி பெற்றிருக்கணும் இல்லையா? இப்போ அது காரணம் கிடையாது. இப்போ பிஜேபியோடு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து உள்ளே வந்துருவாங்க. அப்படி ஓபிஎஸ் அவர்கள் வந்து உள்ளே வரும்போது நமக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்து ஏற்படும். ஏன்னா வாய்வீனா பேசின ஆட்களே இந்த நாலு பேர் தான். அப்போ நெ நெருக்கடி ஏற்படும் போது நமக்கான அந்த இடம் கட்சியில் இல்லாமல் போயிடணும். அதற்காகத்தான் பிஜேபியை கூட்டணிக்கும் கொண்டு வரக்கூடாது, ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளேயும் இணைக்கக்கூடாதுங்கிற முடிவில் தான் Jayakumar, R B Udhayakumar, C V Shanmugam, K P Munusamy இந்த மாதிரியான ஆட்கள்லாம் செயல்பட்டு இருக்காங்க. இப்போ தனிச்சே களம் காண்றாங்கன்னு வச்சுங்க. இப்போ ஜெயக்குமாரனுடைய ஒரு முடிவுக்கே நம்ம வருவோம். பிஜேபியோட கூட்டணி வேணாம், தனிச்சு நீங்கள் களங்காங்க போறீங்க அப்படின்னா உங்களோட கூட்டணி வைக்க எந்த கட்சி தயாராக இருக்குன்னு ஒரு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஏதாவது ஒரு கட்சி வந்து பிஜேபி இல்லைன்னா நாங்கள் வந்து கூட்டணிக்கு உள்ளே வர்றோம் அப்படின்னு சொல்லி எந்த கட்சிக்குமே வந்து தயாராக இல்லை. அதிமுக மிகப்பெரிய பலவீனம் அடைந்து இந்த சரிவை நோக்கி சந்திக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்கிறது. ஒரு வட்டம் மும்மூர்த்திகள்னு சொன்னாங்க. இப்போ மும்மூர்த்திகள்லாம் கிடையாது, நான்கு மூர்த்திகள் வந்து இருக்கிறாங்க. அதில் தான் நான் ஏற்கனவே பட்டியலிட்டேன், K P Munusamy, D Jayakumar, C V Shanmugam, R B Udhayakumar. இதில் ஆர்பி உதயகுமார் தான் நம்பர் ஒன். அப்போ எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி கொடுத்து நீங்கள் வந்து சேராதீங்க, ஓபிஎஸ்ஸை இணைக்காதீங்க, அப்படி இணைஞ்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து வெளியில் போயிடுவோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு டி ஜெயக்குமார் வந்து மிரட்டல் விடுகிறார், எச்சரிக்கிறார். நீங்கள் சேர்ந்தா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். வேற எங்கே போய் அவர்னால சேர முடியும்? அதிமுக விட்டு விலகுறாரு ஜெயக்குமார், வேற எங்கே போய் சேருவார் அப்படின்னா திமுகவில் போய் தான் சேரணும். வேற வழியே அவருக்கு வந்து கிடையாது. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏப்பா இது இப்போ சேலம் செல்வ கணபதி இருக்காரு, ராஜகண்ணப்பன் இருக்கார், சாத்தூர் ராமச்சந்திரன் இருக்கார், ஏவா வேலு இருக்கார், செந்தில் பாலாஜி இருக்கார், இவர் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு இருக்கார். திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு போனவங்க தான். அதே மாதிரி டி ஜெயக்குமார் வந்து திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. அப்படி போனார் அப்படின்னா அதிமுக ஒருங்கிணையும் அப்படிங்கிறதான் எல்லோருடைய எண்ணமாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.